இந்த ஸ்வெட்டர் நல்லா இருக்கே என்ன வேல இது விக்கிறதுக்காக இல்ல பிரியமான ஒருத்தருக்கு கொடுக்கிறதுக்காக அப்படி போடு என்ன லவ் லவ்வா கொடைக்கனால் ராசியே அப்படிதான் யார் அந்த அவரு அவர் யாருன்னு சொன்னா உனக்கு தெரியாது ஆனா ஒன்னு மட்டும் சொல்றேன் என்ன பொறுத்த வர இந்த கொடைக்கானலுக்கே அவர் தான் ஹீரோ சோ நீ ஒரு ஹீரோ லவ் பண்ற நானும் ஒரு ஹீரோ லவ் பண்றேன் ஆனா அவங்க நம்மள லவ் பண்றாங்களா இல்லையான்னு தெரியலையே அவர் லவ் பண்றாரா இல்லையான்னு நான் கவலையே படுறதில்லை டைம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் கூட ட்ரீம் சாங் தான் ஏம்பா இது உங்களுக்கே நல்லா இருக்கா காலங்காத்தல எல்லாருமா சேர்ந்து பிக் பிரதர் பயமுத்துறீங்க இன்னைக்கு என்ன தினம் இன்னைக்கு என்ன தினம் ஆ மே தினம் தொழிலாளர் தினம் ஆமா இல்ல பின்ன பிரியாணி தினம் பிரியாணியா எஸ்

வெற்றி பெறுவருக்கு ரொக்க பரிசு வழங்கப்படும் இப்போது போட்டி ஆரம்பிக்கப் போகிறது ஒன் டூ த்ரீ போட்டியில் குபேரன் வெற்றி பெற்றுள்ளார். ஹ்ம், புறாக்களுக்கு சாப்பாடு போட்டாச்சு அங்க புள்ள Inge கிடக்குது. எங்கடி உங்க அண்ணன் பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொன்னா, அவ்ளோதானா? அப்படி எல்லாம் சொல்லாதின் சத்தி. எங்க அண்ணன் சொன்னா, சொன்னதுதான் அவர் பேர்ல குபேர. குணத்துல தர்ம. சொல்லல ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் அரிச்சந்திர வந்தாச்சும்மா? அவங்க என்ன சொல்லிட்டு போறாங்க அத விடுண்ணா குழந்தைங்களுக்கு என்ன என்னன்னு வாங்கிட்டு வரலையா இல்லமா சித்தி நம்பர் ஒன் சொல்லிட்டு போன மாதிரி என்னால வாங்க முடியல என்னன்னு இப்படி சொல்ற பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடாம இருக்கு நான் என்னமா பண்ணட்டும் சிக்கன் பிரியாணி வாங்கலாம்னு போனேன் அங்க முட்டை பிரியாணி தான் கிடைச்சது இங்க எல்லாம் வித்து போச்சா ஐயோ இது நீயே சாப்பிட்டு பசங்களுக்கு கொடுப்போம் அண்ணா நீ நானா இத சாப்பிட்டு சாப்டு பையர் இவ்ளோ பேர்சா போச்சு இது நான் எப்படி குறக்கறதுனே தெரியல இது எங்கட்ட கொடு புராக்க நான் தேடி போறேன் நீ போய் பசங்களுக்கு பிரியாணி கொடு கோ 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 ம் ஆ உங்களுக்கு ஓகே எல்லாரும் அக்கா அக்கா எனக்கு பேரிக்கா மூக்கு முதல்ல லேடிஸ் எனக்கிட்ட மொதல்ல எல்லாருக்கும் அக்கா தர அக்கா என்னம்மா சொல்லு அக்கா இந்த குண்டு முட்டை எனக்கு எனக்கே வா ஆமாடா இதா முதல்ல அவனுக்கு கொடு அக்கா என்ன அக்கா அவனுக்கு தர உம் தானி சாதம் முட்டை கூட பிரமாதம்

உட்காங்க பாருங்க இது உங்க வீடு மாதிரி கூச்சப்படாம சாப்பிடுங்க என்னது முட்டை பிரியாணி கோழி பிரியாணி கோழி பிரியாணி கிடைக்கல அதனாலதான் முட்டை பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க என்னடி கறி எடுத்துட்டு மசமசன் நம்ம வீடுதான் அழு அமுக்குங்க

பாக்கிறதுக்கே இவ்வளவு ஜாலியா இருக்கே நிஜத்துல அவர் கூட வாழ்ந்தா எப்படி இருக்கும் அது கல்யாணம் பண்ணி பார்த்ததானே தெரியும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வழி என்ன லவ் பண்றது லவ் பண்றதுக்கு வழி என்ன லவ் மூட வர வைக்கிறது லவ் மூட வர வைக்கிறதுக்கு வழி என்ன என்ன நீ கே பி சுந்தராம்பல் மாதிரி என்ன என்ன நடிக்கிட்டே போற நேரம் வாழ்கிட்ட போய் ஐ லவ் யூன்னு சொல்லிடு ஐ லவ் யூ சொல்ற லைசன்ஸ் ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் அதே பொம்பளைங்க சொன்னா நியூசன்ஸ் ஆயிடும் சரி விடு ஊ ஆளையே சொல்ல வைக்கிற எப்படி? நம்ம கைவசம் Love 2000 formula நிறைய இருக்கு. உனக்கு ஒரு புதுமொழி தெரியுமா? என்ன? ஊரார் காதல ஊட்டி வளத்தா, தன் காதல் தானே வளரும். ஊலவுக்கு ஹெல்ப் பண்ணா, ஏ ஏலவுக்கு தானா வழி பொறுக்காதா? ஷுவர் ஷுவர். இதா ஐடியா செல்ல. நீ அந்த எல்லை நாட்கள் படம் பாத்தியா? இல்லையே. அதுல பாக்கியராஜ் குளிப்பாரு. பாத்ரூம்க்கு தாப்பால் இருக்காது. ஐயே. இரு அந்த நேரம் பார்த்து அம்பிகா வந்து கதவ திறப்பாங்க ஷாக் ஆயிடுவாங்க. அவ்ளோதான். லவ் ஸ்டார்ட் ஆயிடும். ஐயா... நீ அந்த சீனை উল্টা பண்ணே ச்சி என்னடா இதெல்லாம் ஐயா லவ்ஸ் இதெல்லாம் தமாதுண்டு சமாச்சாரம் இங்க பாரு பூ ஆளு குளிக்க வருவான் பாத்ரூம் உன்ன அந்த பாப்பா ஷாக்ல லவ் ஸ்டார்ட் ஆயடும் எப்படி நம்பர் குழந்தை இப்படி அழுது ஒரு தாளட்டு பாடி தூங்க இருக்கலாம் ஏ சக்கலத்தி பெத்த குழந்தைக்கு நான் என்னத்தான் சொல்லி பாடுறதுப்பா ஏன் லேட்டஸ்ட் பாட்டு இருக்கேன் சக்கலத்தி பேபி சக்கலத்தி பேபி தூக்கம் வர தோணு இல்லையா பாருங்க நெத்தி பாரு சக்கலத்தி பேபி சக்கலத்தி பேபி தூக்கம் வர தோணையா போதும் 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 உங்க டெம்போ ரொம்ப ஸ்லோவா இருக்கு இங்க ஜாஸ்தி ஆகுது அழுக வேகமா பாருங்க

ஆனந்த மோகன அதில் நம்ம சீனா உல்டா பண்ணு ஆளே உல்டா ஆயிடுச்சு அப்பா நல்ல வேலை சைக்கிள் கேப்ல தப்பிச்சண்டா துணா காண துணியோ நீ அனாத பணம்டா கண்ண கிண்ணை திறந்து பாத்துறாத பெண்ட கழட்டிடுவானுங்க படு நான் கண்ணை மூடிட்டா கலெக்ஷன்ல பாதி அமைக்கலான்னு பாத்தியா தப்பு பண்றவ கணக்கு வழக்குல கரெக்டா இருப்பான் நீ கணக்கு வழக்குலயே தப்பு பண்ண ஆளாச்சே ஜாஸ்தி பேசாதடா உண்மையிலேயே கொண்டுருவேன் ஐயா வாங்க ஐயா அனாத பணம் ஐயா ஐயா யாரு பத்த பிள்ளையோ கொடைக்கானல் குடுறது வந்து மண்டை போட்டுருக்கியா வாங்க ஐயா மூஞ்சி பாருங்கயா தூங்குற மாதிரியே இருக்கியா இப்படியா என்ன சிபிஐ ஆபிசர் மாதிரி விசாரிக்கிறீங்க சிலரை போறதுன்னா போடுங்க போயிட்டே இருங்க

ஆளே மாறி போச்சு அப்புறம் அப்புறம் என்ன துண்டை காணும் துணியை காணும் பாத்ரூமை விட்டு ஓடி போயிட்டேன் பாத்ரூம் ஐடியா ஆ சூப்பரா ஒரு கிச்சன் ஐடியா சொல்லட்டுமா கிச்சன் ஐடியாவா முந்தனை முடிச்ச படம் பாத்தியா பாத்தேன் அதுல ஒதுங்கி ஒதுங்கி போற புருஷனை வழிக்கு கொண்டு வரதுக்காக உருவத்தை என்ன பண்றாங்க முருங்கைக்காய் சாம்பார் வச்சு புருஷனை கவுத்தாங்க இந்த மாதிரி நேரத்துல முருங்கைக்காய் தான் நம்மளுக்கு தெய்வம் மாதிரி முருங்கைக்காய் கண்ணுல பட்டா போதும் உன் ஆளு சாமி ஆட ஆரம்பிச்சிடுவாரு சாமி ஆடுறதுன்னா குச்சு நகை ஆ புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு

ட ஆ எங்க அப்பாவோட ஆத்மா என் கனவுல வந்து நீங்க தான் சாப்பிடுன்னு சொன்னாரு நானே யார ரீல் போடுறேன் இல்லங்க வேணுனா பாருங்க எங்க அப்பா ஆவி சாந்தியே தேடி அங்க எங்க அலையுது இது தேடி அலையடா யார் அந்த சாந்தி அட நிம்மதிங்க ப்ளீஸ்ங்க வாங்க நீங்க வந்து சாப்டே ஆவி ஒரு இடத்துல செட்டில் ஆகும் அவதான எனக்கு பசிக்குது வா வா சாப்பிடுறேன் थैंक यू வா வா முருங்கா பொரியன் அண்ட் முருங்கீரை விதவுச்ச முருங்கா இதென்ன தோயல அது சாதங்க என்னது காக்கா கச்ச மீதி அது இல்ல இல்ல உங்களுக்கு வெச்சது எனக்காது ஆமா சரி என்ன எல்லா ஐட்டமும் பெரிய பெரிய முருங்காவா இருக்கு ம் எங்க அப்பா ஒரு முருங்கா பிரியர் ஓ முருங்கா தோட்டமே வச்சிருந்தாரு எத்தனை குழந்தைங்க நமக்கு தான் இந்த கல்யாணமே ஆகலையே நமக்கு ஓ உனக்கா இல்ல உங்க அப்பாக்கு எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டேன் ஓ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒருத்தி தான் அத சீக்கிரம் போய்ட்டாரே அய்யோ சீக்கிரம் சாப்பிடுங்க எங்க அப்பாவோட ஆவி அலையுது சரி சரி எதுக்கு வந்தாலும் ஆவின் சொல்லே என்ன பயம் இரு இரு இது இது என்ன முருங்கக்கா சாம்பார் அது முருங்கக்கா ரசம் இது என்ன முருங்கக்கா ஜூஸ் முருங்கக்கா ஜூஸா அப்படி ஒண்ணே நான் கேள்விப்பட்டதே இல்லையே ஏய் யார் இந்த முருங்கக்கா யார் சாப்பிட கூப்டாலும் வந்து உட்கார்ந்துடறதா அசிங்கமா இல்லையா இதுல என்ன செய்யும் இல்ல நீ என்ன மாதிரி ஐடியான்னு கேட்டேன் உங்க மாதிரி எப்படி ஆக முடியும் என்ன விசேஷம் அது எங்க அப்பாவுக்கு திதி ஐயோ

இந்த ஒரு விஷயத்திலயாவது சீனா ஜெயிக்கணுங்கிறதுக்காக முழு மூச்சோட உழைக்கிற ஒரே இந்தியன் நான் தான் கொஞ்சம் ஒத்துழைக்க கூடாதான் நீ பெட்ரூம் குள்ள எட்டி பார்த்தாலே நாங்க பிரசவ ஆஸ்பத்திரிக்குள்ள நுழைய வேண்டியிருக்கு எட்டி பாக்குறதே அதுக்கு யோ மரியாதையா சொல்றேன் இங்க பாரு இனிமே இது மாதிரி பண்ண உருட்டு கட்டையில பேத்துருவேன் போய் வெளியில சரி நான் என்ன சொல்றேன் ஆஹா அப்படி போடு நம்ம ஆளு தனியா இருக்கா போய் நம்ம மேட்டை சொல்ல வேண்டியதுதான் எப்படி சொல்லா குபேரா நான் உன்னை விரும்புகிறேன் சே சச்சே இது பழைய சரஸ்வதிவி டைப்ல இருக்கு நம்ம செயலிய போய் அடிச்சிட வேண்டியதுதா யோ நான் தனியா இருக்கேன் வந்து லவ்றதா லவிக்க உம் ஹலோ என்னையா அது பேய் கத்துக்கத்துன கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டீங்க பேய் பேய் மாதிரி கத்தாம வேற எப்படி கத்தும் ஏயோ இருந்தாலும் உனக்கு ரொம்ப மஸ்து எனக்கா உனக்கா பார்த்தாலே இது இது உனக்குதா சரி எப்போவுமே ஸ்கூல் வாத்தியர் மாதிரி கூடவே ஒரு கூட்டத்தை இன்னைக்கு தனியா சிந்தனை என்ன சிந்தனை சொன்னேன் இந்த வார்த்தையை இது வரைக்கும் சொன்னதே இல்லையே இப்பதான் டெய்லி ஹிந்தி படம் பாக்குறேனே வீட்ல ஒரு பொண்ணு கிட்ட இருந்து எனக்கு தொத்திக்குச்சு அது பொண்ணு சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன் அது பொண்ணா அது சரியான வம்புகாரி யூஸ்வலா இந்த பசங்க தானே பொண்ணு வந்து கடலை போடுவாங்க இந்த பொண்ணு நம்ம கிட்ட வந்து ஏக்கர் கணக்குல கடலை போடுது பொடி நீ ஆச்சு கடலை ஆச்சுன்னு சொல்லிட வேண்டியது தானே போனே நீ அம்மா மாட்டே தைரியமா அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடலாம் போனேன் ஆனா அந்த பொண்ணை பார்த்த உடனே வார்த்தை வெளியே வரல தொண்டையில மாட்டிக்கிச்சு வயிற்றுக்குள்ள போயிடுச்சு இன்டைஜன் அப்புறம் தனியாக மல்லாக்கா படுத்து யோசிச்சு பார்த்தா நானும் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன் போல இருக்கு ஆனால் பொறுப்பில்லாதப்பா குடும்ப ப்ராப்ளம் இதெல்லாம் சேர்ந்து நான் நினைக்கிற என் லவ் அப்படியே உள்ளுக்குள்ள போட்டு அமைக்கிருச்சுதான் வெளியே வர மாட்டேங்குது ஆனால் நானும் மனுஷன் தானே எல்லா ப்ராப்ளமும் தீர்ந்தப்பறம் நானும் தைரியம் போய் அந்த பொண்ணுக்கிட்டேன்

எதையும் ஆரம்பிச்சு வைக்கிறது நானா இருப்பேன் ஆனா முடிச்சு வைக்கிறது வேற யாராவது இருக்கும் சரி உன் சொந்த கதை சோக கதையை விட கடைசி எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடு அதாவது சரியா வருதான்னு பாப்போம் எனக்குதான் ராசி இல்லையே தவிர நான் கொடுக்கற ஐடியா உனக்கு ஒர்க் அவுட் ஆகும் இது வரைக்கும் நான் காதலுக்கு தான் ஐடியா சொல்லிருக்கேன் இப்ப நான் சொல்ல போற ஐடியாவில் உன் கல்யாணமே முடிஞ்சிரும் எப்படி ஒரு அப்பா இருப்பார் ஆமா அவரை கரெக்ட் பண்ணு எல்லாம் சரியாயிடும் அப்பா தலைமையிலேயே கை வைக்க சொல்ற சரி பாய்